என்ன மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அபுதாபி மக்கள், துபாய் மக்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே, நம்ம ஃபாரஸ்ட் வுட் ட்ரேடிங் இது எங்கே இருக்குன்னு சொன்னால் நம்மளுடைய கடை அபுதாபி மாலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னாக்கா, விதவிதமான பெர்ஃப்யூம் பல கடையிலேருந்து பல இடங்கள்லேருந்து நம்ம வந்து உங்களுக்காக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறோம். பல ஃபேக்ட்ரியில் போயிட்டு நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே உள்ள பெர்ஃப்யூம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் கலெக்ஷனாக இருக்கும். இங்கே நீங்கள் அபுதாபியில் சுற்றி சுற்றி தேடினா கூட கிடைக்காது. அது மாதிரியான பெர்ஃப்யூம் தான் வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் நல்லா யூஸ் பண்ணணும். உங்களுக்கு கிஃப்ட் யாருக்கும் கொடுக்கணும்னு சொன்னாலும் நம்மள்ட்ட கிஃப்ட் பேக்கும் இருக்குது. உங்களுக்கு 30 ml இருக்குது, 40 ml இருக்குது, 50 ml இருக்குது, 100 ml இருக்குது, 120 அது வரைக்கும் போகுது. உங்களுக்கு ஸ்டார்ட் ப்ரைஸ் வந்துக்கிட்டு 15 திரத்தில் ஸ்டார்ட் பண்ணி 200 திரம்ஸ் வரைக்கும் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் நம்மளுடைய கடைக்கு வந்துக்கிட்டு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அதுபோல் நம்ம ஊர் மக்களுடைய சில ப்ராடக்ட் நம்ம கொண்டு வந்து வச்சுருக்கோம். அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணா அவங்களுடைய வியாபாரமும் நல்லா இருக்கும். அவங்களுடைய வியாபாரத்தில் வந்துக்கிட்டு நல்லா அவங்களும் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். அதுபோல் நீங்களும் பிஸ்னஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்கிறத இதில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery.